ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோடய ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. அண்ட் இன்றைக்கி வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ செம்பு வழிபாடை பற்றி தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி மாசி மாதத்தோட மக நட்சத்திரம். நம்ம வீட்டில் இன்றைக்கி எல்லா தெய்வத்துக்கும் வந்து உகந்த நாள் அப்படின்றதுனால நிறைந்த பௌர்ணமி தொடங்கிடுச்சு. நம்ம வீட்டில் வந்து குலதெய்வ செம்பு வழிபாடு செஞ்சுருந்தேன். இந்த குலதெய்வ செம்பு வழிபாடு வந்து நிறைந்த பௌர்ணமி நாட்கள், வெள்ளிக்கிழமை நாட்கள், வளர்ப்பிறை பஞ்சமி நாட்கள், இந்த மாதிரி நாட்களில் நாம் வந்து குலதெய்வ செம்பு ஏற்பாடு பண்ணி நம்ம வழிபாடு செஞ்சோம்னா நமக்கு வந்து குலதெய்வத்துடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து குலதெய்வம் யாருன்னே தெரியலனாலும் பரவாயில்ல, நம்ம இந்த செம்பு இந்த மாதிரி குலதெய்வ செம்பு வச்சு வந்து வழிபாடு செஞ்சோம்னா கண்டிப்பாக நமக்கு குலதெய்வம் வந்து நம்மளுடைய வழிபாடை கண்டிப்பாக ஏற்றுட்டு நமக்கு எல்லாமே நற்பலன் கொடுப்பாங்க. இப்போ குலதெய்வ செம்பு நான் எப்படி ரெடி பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். ஒரு சின்ன தாம்பூலத்தட்டில் பச்சரிசியை பரப்பிட்டு அதுக்கு மேலே மஞ்சள் குங்குமம் போட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி ஒரு பித்தளை செம்பு தான் எடுத்திருக்கேன். காப்பர் செம்பு இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். பித்தளை செம்பில் தலை நிரப்ப தண்ணி எடுத்துகிட்டு அதில் பன்னீர் இருந்தால் கலந்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஏலங்காய், லவங்கம், ஜவ்வாது பொடி இது எல்லாமே கலந்து அந்த தண்ணியில் புனித நீராக நினச்சி நம்ம வந்து தயார் பண்ணி எடுத்துக்கிடணும்.
அந்த
புனித தண்ணியில் வந்து அஞ்சு ரூபாய் நாணயத்தை மகாலட்சுமியை நினச்சிட்டு நம்ம அந்த தண்ணியில் கலந்துட்டு மஞ்சள் பொடியை வந்து அது மேலே போட்டு விட்டுட்டு நம்ம குலதெய்வத்துக்கு என்ன பூ விசேஷமோ அந்த பூவை வந்து வச்சுக்கிடலாம். இல்லை அந்த மாதிரி பூ இல்லை அப்படின்னாலும் நம்ம வாசனை நிறைந்த இந்த மாதிரி மல்லிப்பூ போன்ற பூக்களை வைப்பது நல்லது. இதை வந்து செம்பை வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டு அதுக்கு மேலே மா இலை கொத்து இருந்தால் வச்சுக்கிடலாம், துளசி இலை இருந்தால் வச்சுக்கிடலாம், இல்லை வேப்பங்கொழுந்து கொத்து இருந்தாலும் நம்ம வச்சுக்கிடலாம். வச்சுட்டு நம்ம வந்து குலதெய்வத்துக்கு முன்னாடி ஒரு மனையை போட்டுட்டு அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு அந்த மனைக்கு மேலே நீங்கள் தயார் பண்ணி வச்ச செம்பை வச்சுட்டு குலதெய்வத்துக்கு முன்னாடி நாம் வந்து வழிபாடு செஞ்சுக்கிடலாம். குலதெய்வத்திற்கு முடிந்தவரை மண்ணகல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது நல்லது. உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியத்தை நீங்கள் வச்சுக்கிடலாம்.
இந்த மாதிரி
மாதிரி குலதெய்வ செம்பு வழிபாடு பௌர்ணமி நாட்களில் நம்ம செய்தோம்னா நம்மளுடைய குலதெய்வத்தோட அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும்.
குலதெய்வ செம்பு இன்னொரு முறை வழிபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தண்ணிக்கு பதிலாக பச்சரிசியை வந்து செம்பில் செம்பு நிறைய நிரப்பிட்டு அதுக்கு மேலே வாசனை பொருட்கள் எல்லாம் வச்சுட்டு.
குலதெய்வத்துக்கு இஷ்டமான பூக்களை வச்சு அலங்காரம் செஞ்சுட்டு இதே மாதிரி மண்ணகல் தீபம் ஏற்றி நாம் வந்து கலசம் மாதிரி ரெடி பண்ணி கூட நம்ம வந்து குலதெய்வ வழிபாடு செஞ்சுக்கிடலாம். கலசம் வைத்து வழிபாடு செய்யும் வழிமுறை இருந்தால் அப்படி செஞ்சுக்கிடலாம். இல்லை அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி செம்பு நிறைய தண்ணியை நிரப்பிட்டு
நாம் வந்து வாசனை பூக்களால் அலங்காரம் செஞ்சுட்டு நம்மளால் முடிஞ்ச நெய்வேத்தியம் வச்சுட்டு குலதெய்வத்துடைய அருள் கிடைக்கிறதுக்கு இந்த மாதிரி செய்து வழிபட்டோம்னா நமக்கு வந்து எல்லா வித நற்பலனும் நமக்கு கிடைக்கும்.
நம்ம வீட்டில்.
இன்றைக்கி இப்படி தான் குலதெய்வ செம்பு வச்சு வழிபாடு செஞ்சு முடிச்சிருந்தேன். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.